மார்க்சிஸ்ட் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் மறைவுக்கு தலைவர்கள் பலரும் இரங்கலும் வருத்தமும் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவில் உள்ள காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி இந்தியா என்ற ஐடியாவின் பாதுகாவலராக திகழ்ந்த யெச்சூரி நாட்டை நன்கு புரிந்து வைத்திருந்தவர் என புகழாரம் சூட்டியுள்ளார். இடதுசாரி இயக்கத்தின் தலைவரும் இந்திய அரசியலில் தலைசிறந்த ஆளுமையுமான தோழர் சீதாராம் யெச்சூரியின் மறைவு ஆழ்ந்த அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் அளிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் Tamilisai, H Raja, G K Vasan, Premalatha Vijayakanth, நடிகர் கமலஹாசன் உள்ளிட்டோரும் சீதாராம் யெச்சூரியின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.